ப்ராடக்ட் எல்லாம் விலை மதிக்க முடியாது சார்.
எல்லாமே வந்து தோட்டத்துலேருந்து வரத்துங்க ஐயா.
இது நீலமா?
நீலம்
பேசுங்க. என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்க? ஃபோன் ஆஃப் பண்ணிடுங்க.
நீ நீலம் மாம்பழமும் தேங்காய் நம்ம தோட்டத்துலேருந்து வாழைக்காய், வாழைத்தண்டு இந்த வெரைட்டிலாம் கொண்டு வந்திருக்கோம்.
பேசுங்க.
இதில் நீலமா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரு கருங்காலிகுப்பன்ற கிராமத்தில் வந்திருக்கோம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்க?
நம்மளுடைய பண்ணை வந்து டிஎன்ஓசிடி ஐநூற்றி எழுபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நம்ம பண்ணை தமிழ்நாடு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இயற்கை வேளாண்மை பண்ணை, அங்கக வேளாண்மை பண்ணை. நம்ம பண்ணையில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீல மாம்பழம் இயற்கை முறையில் விளைந்தது. ஒரு ஒரு மாம்பழமும் கால் கிலோ அளவுக்கு நல்லா இருக்குது. பச்சையிலே வந்து அரை இனிப்பு இருக்குது. பழம் அருமையாகவும் இருக்குது.
இல்ல, இது பழமா தான் சாப்பிடணுமா? ஊறுகாய் தான் போடணுமா? நீலம் வந்து மோஸ்ட்லி
நீலம் வந்து பழத்துக்கு தாங்க, ஊறுகாய் கிடையாது, புளிப்பு மாங்காய் கிடையாது.
ஆ.
இது பழ வகை மாங்காய்.
ஓகே.
ம்
ஸோ இதை தவிர வாழைக்காய், தேங்காய்.
வாழைக்காய், தேங்காய், வாழைத்தண்டு நம்மளுடைய பண்ணையிலேருந்து என்னென்ன இருக்கோ அத்தனை அத்தனை பொருட்களும் கொண்டு வந்திருக்கோங்க ஐயா.
எவ்வளோ இது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது இந்த மார்க்கெட் வந்த பிறகு உங்களுக்கு?
நிறைய நட்புகள் கிடச்சிருக்கு.
Oh, very good, very good.
இந்த இந்த போன போன மாதம் வந்து சேப்பங்கிழங்கு போட்டோம், இந்த மாதம் கொண்டு வரலையான்னு கேட்குறாங்க. வேக்காடு அரை வேக்காடாகவும் இனிப்பு வந்து அந்த சேப்பங்கிழங்கோட தன்மை சாஃப்டாகவும் புசு புசுன்னு இருக்கிறதுனால அந்த அந்த கிழங்கு மறுபடியும் கொண்டு வரலையா, மரவள்ளி கிழங்கு கொண்டு வரலையா.
Super sir, super.
நம்மளுடைய ஹைலைட்டான ப்ராடக்ட்டு நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க சொல்கிறாங்க,
விலை மதிக்க முடியாத பதில். விலை மதிக்க முடியாது.
நாங்கள் சொல்லலை, இப்போ அவங்க சொல்கிறாங்க. தேங்காய் வாங்குறாங்க.
இல்ல, நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரப்போ, அப்ப நீங்க புதுசு. அறிமுகம் தான். ஆனா உங்ககிட்ட இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்க மறந்துட்டு இருப்பீங்க. ஒரு காய் வச்சுட்டு இது ஆண்மைக்காகன்னு சொன்னீங்க. ஞாபகம் இருக்கா?
பூனைக்காளி விதை அது இப்போ வந்து தோட்டத்தில் இப்போ செடி கொடி பரவ விட்டுருக்கோம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இருக்குது இருக்குது.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் நீங்க இந்த சந்தைக்கே வந்தீங்க. ஆனா உண்மையா சொல்லணும்னா, புது புதுசா இருக்கிறது வந்து மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக கொண்டு வர்றதுக்காக உங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும்.
நன்றிங்க ஐயா,
காரணம் என்ன வந்துட்டு இப்ப மக்கள் சொல்றாங்க சொன்னீங்களே, இந்த காய் எனக்கு வேணும்னு. இதுதான் உண்மையான வாழ்க்கை. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை.
நன்றிங்க ஐயா.
ஒரு நிறைவுனா என்னன்னா
இல்லை, மாதத்துக்கு ஒரு வாட்டி எல்லாரையும் நான் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போ அந்த ஒன்று ஒன்றாந்தேதி பிறந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை வருமா, நம்ம ஜனங்களை போய் பார்க்கறது, நம்ம ப்ராடக்ட்டை கொடுக்குறதுன்றது வந்து எங்களுக்கு ஒரு மிக மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருது.
ஓகே. ஒரு சந்தோஷம்.
ஆமாம், நன்றிங்க ஐயா.
ஓகே. நன்றி, நன்றி. உங்கள கால் பண்ணணும்னா எப்படி இது வேற அர்ஜென்ட்க்கு ஆபத்துக்கு உங்களுக்கு பல்க் ஆர்டர் வேணும்.
அலைபேசி எண் வந்து ஏழு zero one zero two seven four five one seven.
சூப்பருங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.